புதுச்சேரி மாநிலத்தில் பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக அனைத்து அட்டைதாரர்களுக்கும் 750 ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் நியமிக்கப்பட்ட 168 இளநிலை பொறியாளர் மற்றும் மேற்பார்வையாளர்களுக்கு பணியாணை வழங்கும் நிகழ்ச்சி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பணி நியமன ஆணைகளை வழங்கினர். மேலும் குடிநீர் குழாய் இணைப்பு மற்றும் கட்டண வசூல் முறைக்கான இணையவழி சேவையையும் அவர்கள் தொடங்கி வைத்தனர். முன்னதாக விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி அரசு திறமை உள்ளவர்களுக்கு அரசு பணி வழங்கி வருவதாகவும், அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வரும் நிலையில் அடுத்த கட்டமாக 300 செவிலியர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக 750 ரூபாய் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என தெரிவித்தார்.